வணக்கம். ஒரு உறவினருடைய இறப்பு செய்தியை முன்பு பதிவு செய்திருக்கிறேன். அந்த இறப்பு நிகழ்விற்கு சென்று வந்த செய்தியை, அதில் நடந்த சுவையான ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறேன். அப்படித்தான் மறுமுறை அவருடைய நினைவேந்தல் குறித்து ஒரு படத்திறப்பு நிகழ்விற்கும் சென்று வந்தேன். அந்த பயணத்தைப் போலவே திண்டிவனம், வந்தவாசி, செய்யாறு, ஆற்காடு, வாலாஜாபேட்டை, அதற்கு அடுத்ததாக அம்மூர் என்று என்னுடைய பயணம் அமைந்தது. திரும்பி வரும்பொழுது உறவினர் ஒருவரால் வாலாஜாபேட்டையில் வந்து இறக்கிவிடப்பட்டேன். அங்கிருந்து பேருந்து பயணம் தொடங்கியது. வாலாஜாவிலிருந்து ஆற்காட்டுக்கும், ஆற்காட்டிலிருந்து நேரடியாக புதுச்சேரி பேருந்து ஒன்று கிடைத்தது. செய்யாறு, வந்தவாசி, திண்டிவனம் என்ற நிலைகளில் மாறி மாறி போகக்கூடிய சூழல் இல்லாமல் நேரடியாக புதுச்சேரி வண்டியில் ஏறி அமர்ந்தேன். புதுச்சேரி பேருந்தானது மிகவும் பொறுமையுடன் அங்கிருந்து நகர்ந்து வரலானது. இயல்பாக எந்த வழியில் நான் சென்றேனோ அதே வழியிலேயே பயணம் திரும்பிக் கொண்டிருந்தது. அடுத்ததாக ஆற்காட்டிலிருந்து செய்யாறுக்கு வந்தது. செய்யாறிலிருந்து வந்தவாசி வந்தது. இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நான் கொஞ்சம் அசதியாக இருந்ததால், தொடர்ந்து விடியற்காலை பயணத்தில் இருந்ததால் ஒரு சோர்வடைந்த மனநிலையோடு கொஞ்சம் ஓய்வெடுக்க தொடங்கிவிட்டேன். செய்யாறு வந்த பிறகுதான் கொஞ்சம் விழிப்பு வந்தது. அதற்கு பிறகு பக்கத்தில் உள்ளவர்களோடு பேசுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. இயல்பாக என்னுடைய பயணங்களில் நான் பெற்ற உறவுகள் என்பவை மிக அதிகமானவை. அவர்கள் இன்றும் என்னோடு நட்புணர்வோடு இருக்கிறார்கள், உறவோடு இருக்கிறார்கள். என்னுடைய கொள்கைக்கும் என்னுடைய செயற்பாடுகளுக்கும் பலர் துணையும் செய்து வருகிறார்கள். ஒரு சில மணி நேரங்களில் நான் பழகிய பழக்கங்கள், சில நிமயங்கள் பழகிய பழக்கங்களில் என்னை உணர்ந்தவர்களும் என்னோடு இணைந்திருப்பவர்களும் நூற்றுக்கணக்கில் இருக்கிறார்கள். அப்படித்தான் மூன்று இருக்கை அமர்வில் நான் இருந்த இடத்திலிருந்து பக்கத்தில் உட்கார்ந்த இருந்தவர் கூடல் பாபு என்ற ஒரு சிறந்த தமிழ் இலக்கியவாதியும் தமிழ் ஆசிரியருமான, காட்டு மன்னார்குடி அரசு கல்லூரியில் தமிழாசிரியராக பணி செய்யக்கூடியவர். அடுத்தது அதற்கு அடுத்ததாக பலகணியை ஒட்டி உட்கார்ந்திருந்தவர் யுவராஜ் என்ற ஒரு இளைஞர். அந்த இளைஞர் கண் மருத்துவமனையில் வேலை செய்வதாக சொன்னார். புதுச்சேரியில் உள்ள ஒரு கண் மருத்துவமனையில் வேலை செய்வதாக சொன்னார். கடவுச்சீட்டு எடுத்து தரக்கூடிய பணியையும் செய்து வருவதாக சொன்னார். மிகுந்த அன்புணர்வோடு பல அறிவு செய்திகளோடு பேசிக்கொண்டு வந்த எம்முடைய பயணத்தில் வந்தவாசியில் இரண்டு பெண் பெண்கள், பள்ளி மாணவிகள் என் அருகில் வந்து நின்றார்கள்.
இருவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு உள்ளே வந்தவர்கள் நின்று கொண்டு வருவதில் எப்பொழுதும் அவர்களுக்கு பழக்கம் இருப்பதை போன்ற உணர்வோடு இயல்பாக ஒரு அமைவோடு நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து சீட்டிற்காக காசு எடுக்க முயலும் பொழுது ஒருவர் ஐயோ காசு இல்லை என்ற உணர்வோடு சொல்வதை நான் கேட்டேன். கேட்டதும் எவ்வளவடா கொடுக்க வேண்டும், நான் கொடுக்கிறேன் என்று சொன்னேன். ஒரு நூறு ரூபாய் தாளை எடுத்து சீட்டு எடுத்துக் கொள்ளுங்கள், இந்த காசை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், கவலை வேண்டாம் என்று சொன்னேன். இரண்டு பெண்களும் எங்களிடம் இருக்கிறது என்று பொய்யாகவே சொல்லி வந்த சூழலில் என்னிடம் அந்த நூறு ரூபாய் காசை வாங்கவே இல்லை. ஆனால் நான் அவர்களுக்கு எப்படியாவது உதவி செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு கட்டாயம் நான் எடுக்கிறேன் சீட்டு, நீங்கள் எடுக்க வேண்டாம் என்று சொன்னேன். ஒருவருக்கு காசு இருக்கிறது, ஒருவருக்கு காசு இல்லை. கொஞ்சம் சில்லறை வைத்திருக்கிறார்கள், ஆனால் அது சீட்டிற்கான முழு தொகையாக அமையாது என்ற நிலையில் அவர்கள் விழித்து கொண்டிருந்த நிலை. ஆனால் இருவருக்கும் என்னுடைய காசை வாங்க வேண்டும் என்ற உணர்வு அறவே இல்லை. அவர்கள் என்னுடைய உதவியை தவிர்க்கவே முயற்சி செய்தார்கள். இருந்தாலும் நடத்துனர் வருகின்ற நிலையில் இவர்கள் இரண்டு பேருக்குமே சீட்டு கொடுத்து விடுங்கள் என்று நான் நூறு ரூபாயை கொடுத்தேன். நடத்துனரும் பெற்றுக்கொண்டு இருவருக்கும் சீட்டு கொடுத்தார். சீட்டு கொடுத்த பிறகு சில்லறையும் கொடுக்கப்பெற்றது. அந்த சில்லறையை அந்த பெண்ணிடம்தான் கொடுத்தார், சீட்டையும் அந்த பெண்ணிடம்தான் கொடுத்தார். ஒருவர் பெற்றுக்கொண்டார். அந்த காசையும் மீதி காசையும் என்னிடம் கொடுத்தார். நான் பைக்குள் வைத்த பிறகு சொன்னேன், நானும் இப்படி பல நேரங்களில் இருந்திருக்கிறேன், எனக்கு பலர் உதவி இருக்கிறார்கள், உதவி கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு அந்த காசை கொடுக்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தால் நீங்கள் அப்படிப்பட்ட பிறருக்கு சீட்டு எடுத்து அந்த நிலையை மறைத்துக் கொள்ளுங்கள், தீர்த்து கொள்ளுங்கள், நிறைவு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். பிறகு அந்த பெண்களோடு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. எந்த ஊருக்கு செல்கிறீர்கள்? இப்பொழுது வரை அவர்கள் எந்த ஊருக்கு செல்கிறார்கள் என்ற செய்தி எனக்கு மனதில் இல்லை. அவர்களும் என்னிடம் சொல்லவில்லை, நானும் கேட்கவில்லை. ஆனால் வந்தவாசியில் ஏறிய அந்த பிள்ளைகள் திண்டிவனத்திற்கு உள்ளான ஏதோ ஒரு ஊர் பகுதியில், ஒரு சிற்றூர் பகுதியில் இறங்கிவிட்டார்கள். அவர்களுடைய குடும்ப கதைகளை எல்லாம், என்ன செய்கிறார்கள், அப்பா என்ன செய்கிறார், அம்மா என்ன செய்கிறார், உங்களோடு பிறந்தவர்கள் எத்தனை பேர், என்ன செய்கிறார்கள் என்று அனைவரை பற்றியும் கேட்டறிந்தேன். எல்லா செய்திகளும் அவர்களுக்கு உட்பட்ட தனிப்பட்ட செய்திகளாகவே இருக்கட்டும். பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவிகள், கண்ணில் ஒரு தேடல் உள்ள அந்த மாணவிகள், என்ன செய்ய போ செய்ய போகிறீர்கள் எதிர்காலத்தில் என்று கேட்டதும் ஒரு பெண் சொன்னார், நான் எல்எல்பி படிக்கப் போகிறேன், சட்டம் படிக்கப் போகிறேன் என்று சொன்னார்.
உள்ளமெல்லாம் பெரிய மகிழ்ச்சியில் இருந்தது. மற்றொரு பெண்ணை திரும்பி நீ என்ன செய்ய போகிறாய் என்று சொன்னேன். உள்ள துடிப்போடு, ஒரு பெரிய மகிழ்ச்சியோடு, புன்னகையோடு நான் ஐபிஎஸ் படிக்கப் போகிறேன் என்று சொன்னார். அந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் ஓவியா, அபிநயா. என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பல்லாயிரக்கணக்கான பெயர்களில் இவர்களும் ஒருவராக இருக்கலாம். ஆனால் இவர்களுடைய ஆர்வம், இவர்களுடைய தேடல், இவர்களுடைய முயற்சி வெற்றி அடைய வேண்டும் என்று அந்த நேரத்திலிருந்து நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். வாய்ப்புகள் இல்லாமல், பல வகையான சூழல்கள் பொருந்தி வராமல் துடித்து கொண்டு தன்னுடைய முன்னேற்றத்திற்காக, தன்னுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கானவர்களில் அவர்களும் ஒருவராக இருக்கலாம். ஆனால் அவர்கள் வெற்றி அடைய வேண்டும். என்னுடைய முந்தைய பயணம் மூன்று பெண்களை குறித்தது. இந்த பயணம் இரண்டு பெண்களை குறித்தது. இந்த இரண்டு பெண்களும் வெற்றி இலக்கை நோக்கி ஓடி அவர்கள் வெற்றியை அடைய வேண்டும் என்று நான் மனமாற விரும்புகிறேன். இவர்கள் இரண்டு பேரும் ஒரு தேசத்திற்கான வழிகாட்டிகளாக, எதிர்காலத்தில் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற நோக்குடையவர்களாக எனக்கு தென்பட்டார்கள். பெண்கள் அடிப்படையில் இந்த நாட்டிற்குரிய முன்னேற்றத்திற்கான மூலவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேரும் எங்கிருந்தாலும் நலமோடும் வளமோடும் அறிவு சார்ந்த மக்களாக வளர வேண்டும் என்ற விருப்பத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன்.